Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் சூப்பரான பஞ்சு போல் செம்மையான ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் இட்லி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னடா பஞ்சு போல் சூப்பரான இட்லி செய்யலான்னு சொல்லிட்டு கொட்டமுத்து செடியில் உள்ள விதையை பறிச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி இந்த கொட்டமுத்து செடியில் உள்ள விதையை பறித்து அதை வச்சு தாங்க நம்ம பஞ்சு போல் இட்லி செய்ய போகிறோங்க. இந்த மாதிரி விதைங்களை எடுத்து வச்சுக்கலாங்க. இட்லி அரிசி இந்த கப்பில் அஞ்சு கப்பு போட்டுக்கலாங்க. அரிசி எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு உளுந்து போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. கொட்டமுத்து விதை நாலு போட்டுக்கலாங்க. அரிசியை நாலு டைமு நல்லா தேய்ச்சி சுத்தமாக கழுவிக்கலாங்க. இட்லி அரிசியை நாலு டைமு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றும் போது இட்லி நமக்கு வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக கிடைக்குங்க. உளுந்த ஒரு டைமு நல்லா கழுவிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியும் உடனுக்குடனே வருங்க. அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உளுந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெந்தயத்துக்கும் கொட்டமுத்து விதைக்கும் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இதை ஃபுல் நைட்டு ஊற வச்சுக்கலாங்க. அட்லீஸ்ட் எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. இப்போ எல்லாம் ஊறிடுச்சுங்க. கிரைண்டரில் அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாங்க. உளுந்து ஊற வச்ச அதே தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ ஊற வச்சு வச்சுருக்க கொட்டமுத்து விதையை நல்லா தோல் உரித்து இதிலே சேர்த்துக்கலாங்க. உளுந்தோட அந்த கொட்டமுத்து விதையை சேர்த்து அரைக்கும் போது தாங்க நமக்கு இட்லி பஞ்சு போல் கிடைக்குங்க. உளுந்து மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தொட்டு பார்க்கும் போதே பஞ்சு போல் இருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாங்க. அரைச்சிருச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பவுலில் தண்ணி எடுத்து இந்த உளுந்து அதில் போட்டோம்னா உளுந்து மாவு அப்படியே மிதக்குங்க. அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாங்க. கிரைண்டரில் இட்லி அரிசியை சேர்த்துக்கலாங்க.
அரிசி ஊற வச்ச தண்ணியை ஊற்றி அரிசியை நல்லா அரைச்சிக்கலாங்க. ஊற வச்சிருந்த வெந்தயத்தையும் அரிசியில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அரிசி மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சுங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட நெர நெரன்னு இருக்கக்கூடாதுங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் மாவை பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. கல் உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்க மாவு பாத்திரத்தில் இவ்வளோ கேப் இருக்கணுங்க. அப்போ தாங்க மாவு காலையில் புளிச்சு மேலே பொங்கி வரும்போது கீழே கொட்டாமல் கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா மாவு பொங்கி எல்லாம் கீழே கொட்டிடுங்க. மாவை நல்லா கரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஓவர் நைட்டு அப்படியே வச்சுக்கலாங்க. காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மாவு பாருங்கள் சூப்பராக புளிச்சு செம்மையாக ரெடியாகிருக்குதுங்க. இப்போ கரண்டி வச்சு ஒரே கிளாக் வைஸாக இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ மாவு எடுத்து இட்லி தட்டத்தில் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எத்தனையோ டைம் இட்லி சுட்டிருப்பீங்க. நான் சொன்ன இந்த மெத்தடில் ஒரு டைமே இட்லி செஞ்சு பாருங்கள். இட்லி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டத்தை வச்சுக்கலாங்க. இட்லி தட்டத்தை மூடி போட்டு நல்லா ஆவி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ ஃபோர்க் வச்சு குத்தி பார்க்கும்போது ஃபோர்க்கில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாதுங்க. அப்போ தாங்க இட்லி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தங்க. இப்போது இட்லி தட்டத்து மேலே தண்ணி தெளிச்சுக்கலாங்க. லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கலாங்க. இப்போ துணியை எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், பஞ்சு போல் சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து அமுத்தி பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இட்லியை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா சுண்டலும் புதினா சட்னியும் இருக்குங்க. ஆல்ரெடி இது ரெண்டுமே ரெசிபி போட்டிருக்கேங்க. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends. Thank you for வாட்சிங்.